ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக இந்த கடைக்கு போகலாம் போகலான்னு நினச்சிட்டே இருப்பேங்க. அது என்னவோ நமக்கு மட்டும் டைமே கிடைக்காது. இந்த டைம் மிஸ் பண்ணாமல் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. லார்ஜ் கேஸ்ட் அயர்ன் ஷாப் தான். நம்ம ஊர்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு பாத்திர கடை இருக்குது இல்லைங்களா, அதே கடை தாங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி மவுண்டெயினில் பீஜன் ஃபோர்ஜுங்கிற பிளேஸில் இருக்குங்க. நிறைய லொக்கேஷனில் இருக்குது. பட் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளேஸ் தான் ரொம்ப க்ளோஸு. ஸோ அதனால் சரின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ஸ்மோக்கி 2 நாள் ட்ரிப் போயிருந்தேனுங்களா. சரி போனதான் போனோம், ஏன் நம்ம இந்த பாத்திர கடையை மட்டும் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டுங்க வேணுங்கிறத வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் அயர்ன் வந்து எல்லா வகையான கேஸ்ட் அயனுமே வச்சுருப்பாங்க. சூப்பர் சூப்பராக இருக்குங்க இந்த கேஸ்ட் அயன் பார்த்திங்கன்னா. இங்கே யூஎஸில் பார்த்திங்கன்னா இந்த லார்ஜ் கேஸ்ட் அயன்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பிராண்டு. எல்லாத்து வீட்லேயுங்க அட்லீஸ்ட் ஒரு லார்ஜ் கேஸ்ட் அயனாச்சும் வச்சுருப்பாங்க. அவ்வளோ ஃபேமஸ்ங்க இந்த பிராண்டு பார்த்திங்கன்னா. என்கிட்டயே வந்து தோசைக்கல், அதுக்கப்புறம் வந்து பலகாரம் பொரிக்கிற சின்ன வடை சட்டி, அப்புறம் குட்டி குட்டி தாளிக்கிற கரண்டி எல்லாமே லார்ஜ் தாங்க வச்சுருக்கேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா cake pan, cup cake pan, pizza pan, pie pan நிறைய ஷேப்ஸில் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கே. நாங்கள் மெயினாக இந்த கடைக்கு போனதுங்க இந்த தோசைக்கல் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் போயிருந்தோம். ஃபஸ்ட்டு கடையை நல்லா சுற்றி பார்க்கலாம், சுற்றி பார்த்துட்டு அப்புறமா நம்ம வேணுங்கிறத வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கடையை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒரு சில ஐட்டம்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கூட கேஸ்ட் அயனில் வச்சுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆச்சரியமாக தாங்க இருந்தது. ஏன்னா என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை வந்து சின்ன சைஸ் வச்சுருக்கேங்க, 10 இன்ச்சில் வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் வந்து பெரிய சைஸ் வாங்கலாம். ஏன்னா ரவா தோசையெல்லாம் ஊற்றும் போதுங்க ரொம்ப குட்டியாக தான் வருது, ரொம்ப நேரம் ஆகுதுங்க. அதனால சரி பெரிய கல்லாக வாங்கிக்கலாம். இங்கே நம்ம தோசைக்கல்லாக தேடினோம்னா கண்டிப்பாக கிடைக்காது. பீட்சா பேன் அந்த மாதிரிலாம் வாங்கினோம் அப்படின்னா ஃப்ளாட்டாக தோசைக்கல் மாதிரியே தாங்க இருக்கும். ஸோ அந்த மாதிரி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருந்தோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த கார்ன் வந்து கிரில் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதோட ஷேப்பு. பட் ஆனால் ரொம்ப குட்டியாக தாங்க இருந்தது. கண்டிப்பாக கார்ன்லாம் உள்ளேயே போகாது. அது எதுக்கு அவ்வளோ குட்டியாக வச்சுருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கடையில் நிறைய ஆக்சசரிஸ்லாம் வச்சுருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு ஜூஸரு, அதுக்கப்புறம் இந்த வாட்டர்மெலன்லாம் கட் பண்ணோம்னா அதை ஸ்கூப் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஷேப்ஸு. அப்புறம் வந்து இந்த இரும்பு பாத்திரத்தெலாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு அதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் ஸ்க்ரப்பு, அதுக்கப்புறம் அந்த ஹேண்டில் கிரிப்பு, அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதாங்க இந்த ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஆரஞ்சு வந்து புளியறது. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நான் இந்த மாதிரி பார்த்ததே இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த வாட்டர்மெலன் கட் பண்ணிங்க அப்படியே பீஸ் பீஸாக அந்த ஸ்கூப் ஸ்கூப்பாக எடுக்கிறது. கொஞ்சம் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஆக்சுவலி இரும்பு பாத்திரம்லாம் எங்கள் ஊரில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சேலம் பக்கம் தாங்க. அம்மா வந்து இரும்பு பாத்திரம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா டக்குன்னு நேராக நாச்சிப்பட்டிக்கு தான் போவாங்க. ஏன்னா நாச்சிப்பட்டியில் வந்து இரும்பு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ தோசைக்கல், பணியாரக்கல், இரும்பு வடை சட்டி என்ன வாங்குறதா இருந்தாலும் அங்கே தான் கூட்டிகிட்டு போவாங்க, அங்கே தான் வாங்கிட்டு வருவாங்க. ஏன்னா இந்த தடவை ஊர்லேருந்து தான் நான் பணியாரக்கல்லாம் கூட எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கங்க இந்த தண்டவாள சட்டின்னு ஒன்று சொல்லுவாங்க, கல்லுன்னு. அது வந்து தோசை கல்லுன்னு சொல்லிட்டுங்க நல்லா வெயிட்டாக இருக்கும். அந்த தண்டவாளத்துக்கு யூஸ் பண்ணுற இரும்புங்களாமா, அது ரொம்ப நல்லா இருக்குன்னு இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் ரொம்ப ட்ரெண்டாக தண்டவாள தோசைக்கல்லுன்னு தான் சொல்லி நிறைய வாங்கிட்டு இருக்காங்க.
நான் வந்து இங்க எல்லாத்தையுமே எடுத்துட்டு வர முடியாதுன்னு ஒரு சில ஐட்டம் மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருந்தேன். அப்புறம் இந்த கேஸ்ட் அயனே ரொம்ப நல்லா தானே இருக்கு அப்படின்ட்டு ஒரு சிலதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டேங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, வடை சட்டி தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு வடை சட்டி காமிச்சேன் இல்லைங்களா? அது வந்து நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன். 12 இன்ச்சுங்க. என்னன்னா, இப்ப வந்து இந்த பலகாரம்லாம் பொரிக்கிறோம் இல்லைங்களா? அடியில வந்து சுத்தமா ஒட்டாதுங்க. நல்லா வந்து சூப்பரா வருது. அது இல்லாம எண்ணெயுமே கம்மியா ஊத்திக்கிட்டாவே போதும். ஸோ அதுக்காக தான் அந்த வடை சட்டி வாங்கி வச்சிருந்தேன். இது வந்து பார்த்தீங்கன்னா, ஷிஃபருங்க. நம்ம வந்து மாவுலாம் சலிப்போம் இல்லைங்களா? மாவு சலிக்கிறது. ஸோ அந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ் பார்க்கறதுக்கு சூப்பரா தாங்க இருந்தது நிறையா. பட் ஆனா கொஞ்சம் காஸ்ட்லி தான் இந்த கடை பார்த்தீங்கன்னா. ஏன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில ஐட்டம்லாம் வந்து ஸ்டார்ட்டிங் ப்ரைஸே வந்து அபோவ் $20க்கு மேல தாங்க இருந்தது. பட் இதுல என்ன இந்த கடையில ஒரு அட்வான்டேஜ்ன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹோல்சேல் கடைக்குள்ள போகும்போது, இவங்க வந்து கிளியரன்ஸ் செக்ஷன்னு வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டின்னு 2 வச்சிருப்பாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில பார்த்தீங்கன்னா, $40 உள்ள பொருளுங்க. செகண்ட் குவாலிட்டியில ஒரு $20, $16 அந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா, இதுல செகண்ட் குவாலிட்டிங்கிறது என்னன்னா, பழைய பொருள் கிடையாதுங்க. சும்மா ரொம்ப குட்டி டேமேஜ் இருக்குங்க. எங்கேயாவது லைட்டா வந்து குட்டியா பள்ளமா இருக்கும். ரொம்ப மைன்யூட் டேமேஜ் தான் இருக்கும். அதுக்காக அத செகண்ட் குவாலிட்டின்னு சொல்லி அது ஒரு செக்ஷனே வச்சிருந்தாங்க. ஸோ நீங்க அந்த செகண்ட் குவாலிட்டியில போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா சீப்பா வாங்கலாங்க. ஏன்னா இப்ப இங்க வந்து நம்ம ஒரு $5, $10 வாங்குற பொருள்லாம் எல்லா கடையிலுமே இந்த கேஸ்ட் அயனோட லார்ஜ் பிராண்ட் வச்சிருப்பாங்க. அங்கெல்லாம் போய் பார்க்கும்போதுங்க அப்படியே டபுள், ட்ரிபிள் the price இருக்கும். ஸோ நம்ம இந்த கடையில வாங்கும்போது நல்ல யூஸ் தாங்க. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி நாங்க அந்த ஸ்மோக்கீஸ் வரும்போது, நாங்க வரலினாலும் ஃப்ரெண்டு வந்து வாங்கிட்டு போவாங்க. பட் வந்து எங்களுக்கு இன்னைக்கு தான் சான்ஸ் கிடைச்சது கடை ஃபுல்லா எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த கேஸ்ட் அயனோட கிரிப் இருக்கு இல்லைங்களா? அது வந்து லைட்டா சூடாயிடுச்சுனாவே செம்மையா சூடா இருக்குங்க. ஸோ அதுக்காக இந்த கிரிப்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, buy one get one offer போட்டிருந்தாங்க. லெதர்லயுமே வச்சிருந்தாங்க. அந்த கிரிப் பார்த்தீங்கன்னா, நல்லா லெதர்லயுமே சூப்பர் சூப்பரா தான் இருந்தது. ஆனா இந்த கேஸ்ட் அயனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, கழுவுறதுக்கு என்னென்னலாம் வேணுமோ அது எல்லா ஐட்டமுமே வச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்ப்ரேலாம் கூட வச்சிருந்தாங்க. அந்த ஸ்ப்ரே போட்டு கழுவுனாலுமே கிளீனா வந்துரும். ஏன்னா ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த தீஞ்ச மாரி புடிக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் அந்த ஸ்ப்ரே போட்டா நல்லா வந்துரும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் நான் அதெல்லாம் வாங்கலைங்க. அதெல்லாம் நம்ம லிக்விட்ல ஊற வச்சாவே நல்லா தேய்ச்சாவே சூப்பரா வந்துரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்க வந்து நிறைய குட்டி குட்டி பேன்லாம் வச்சிருந்தாங்க. அவங்க என்ன யூஸ்க்கு வச்சிருக்காங்கன்னு தெரியல. பட் எனக்கு வந்து பார்த்தோனேமேங்க, நம்ம ஊர்ல குழிக்கரண்டி இருக்கும் இல்லைங்களா? தாளிச்சு கொட்டுறதுக்கு வச்சிருப்போம்ல எப்பயுமே. அந்த ஞாபகம் தான் வந்திருந்தது. இதோ இந்த பேன் தாங்க. பேசாம நம்ம இத வந்து தாளிச்சு கொட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைஸ் ஒண்ணு, இத விட சின்ன சைஸ் ஒண்ணு வாங்கிக்கிட்டேன். இது பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குவாலிட்டிங்க. ஸோ இதோட பிரைஸ் வந்து $15 to $20. இதே செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா, $5, $4 தான் இருந்தது. ஸோ நான் லாஸ்ட் டைம் என்னோட அக்கா வந்து இந்த கடைக்கு வந்திருந்தாங்க. அவங்ககிட்டயே சொல்லி விட்டுட்டேன். 2 வந்து குட்டி குட்டி பேன் வாங்கிட்டு வந்துட்டாங்க தாளிச்சு கொட்டுறதுக்கு. நல்லா யூஸ் ஆகுதுங்க. டக்குன்னு சட்னி அரைச்சோம்னா இந்த கரண்டியில எடுத்து தாளிச்சு கொட்டினோம்னாவே டேஸ்ட்டே ஒரு மாதிரி நல்லா வாசமா சூப்பரா இருக்குது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, கோஸ்டரு இதெல்லாம் தாங்க அந்த லெதர் ஹேண்டில் சொன்னேன். இந்த ஹேண்டில் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் வைக்கணும். சுடாது. பட் நம்ம அடுப்பு கொஞ்சம் தீ அதிகமா வைக்கும்போது அந்த ஹேண்டிலுமே நெருப்பு படுதுங்க. ஸோ அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா தான் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா, டச் அவனுங்க. டச் அவன் வந்து பார்த்தீங்கன்னா, இரும்புல தான் இருக்கும். உள்ள மட்டும் பார்த்தீங்கன்னா, செராமிக் கோட்டிங்க. செம்ம காஸ்ட்லிங்க இந்த பேன்லாம் பார்த்தீங்கன்னா, $200 போட்டிருந்தாங்க. இது வந்து நார்மல் சைஸ் உள்ள பேன் தான். அதில் 25% ஆஃபர்னு போட்டிருந்தாங்க. பட் $200லாம் ரொம்பவே காஸ்ட்லி தாங்க. இதை விட சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா, $125 அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அது க்ளீன் பண்ணுறதுக்கான லிக்விடும் அவங்களே வச்சுருந்தாங்க. இந்த பேன் எல்லாமே வந்து $200 தான் ஸ்டார்டிங் ப்ரைஸு. நான் வந்து பார்த்தீங்கன்னா, காஸ்ட்கோவில் வந்து இதே மாதிரி டச் அவன் வந்து ஒரு பேன் வாங்கியிருந்தேன். அது வந்து $20 தாங்க வாங்கியிருந்தேன். ஏன்னா $200 வந்து காசு செலவு பண்ணி ஒரு பாத்திரத்துக்கு போடுறதுலாம் ஒர்த் இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். ஏன்னா இவ்வளோ காஸ்ட்லியாக போட்டு அந்த பாத்திரத்தை பார்த்து பார்த்து நம்ம கவனிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நான் ஃபுல்லாக வேடிக்கை மட்டும் என்னென்னலாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டேங்க. இவங்க வந்து கிஃப்ட் செட்டு மாதிரியுமே வச்சுருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் செட்டில் வந்து சின்ன பேன்லேருந்து பெரிய சைஸ் பேன் வரைக்கும் ஒரு 3 பேன், அப்புறம் ஒரு வடை சட்டி மாதிரி ஒன்று, அப்புறம் ஏதாவது கேக் பேன்லாம் வச்சுங்க $200ன்னு ஒரு செட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல ஆஃபர் மாதிரி தான் இருந்தது. நான் வந்து ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டுங்க. நம்ம இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் இடத்துக்கு போயிட்டோம். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த செகண்ட் குவாலிட்டின்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த இடத்துக்கு தான் போயிருந்தோம். ஏன்னா செகண்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கடைக்கு உள்ளே வந்துட்டு அதோட எண்டில் தான் வச்சுருந்தாங்க செகண்ட் குவாலிட்டி. இந்த 2 ரேக் ஃபுல்லாக வச்சுருந்தாங்க. செகண்ட் குவாலிட்டின்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, அங்கே மேலே போர்டும் போட்டிருப்பாங்க. ஸ்டிக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரஞ்சு ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருந்தாங்க. நான் வந்து அவங்க கடையில் இருக்கவங்ககிட்டே கேட்டேன், ஏன் அதை செகண்ட் குவாலிட்டின்னு போட்டிருக்கீங்க, ஏதாவது வந்து பழைய பொருள் நீங்கள் விற்கிறீங்களா என்ன ஏதுன்னு கேட்கும்போது அவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது ஏதாவது குட்டி குட்டி டேமேஜ் வருங்களாமா, அந்த குட்டி டேமேஜ் வந்து நம்ம ஃபஸ்ட் குவாலிட்டியில் வச்சு விற்க முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி செகண்ட் குவாலிட்டியில் நாங்கள் வச்சு விற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எடுத்த அந்த டேமேஜை வந்து கண்டுபிடிக்கிறதே பெரிய சிரமமாக தாங்க இருந்தது. ஒரு சில பேனில் டேமேஜ் வந்து நல்லா விசிபிளாக இருந்தது. பட் ஒரு சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டேமேஜ் வந்து சுத்தமாக தெரியலைங்க, சும்மா சின்ன டாட் தான் இருக்குது. அதெல்லாம் வந்து டேமேஜ்னு சொல்லிட்டு செகண்ட் குவாலிட்டியில் மாற்றிட்டாங்க. பட் எப்படியோ காசு கம்மியாச்சு, நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேங்க. இந்த பேன் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வீட்டில் வச்சுருக்கேன். ஏன்னா நான் வந்து இந்த மீன்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்கு அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. இந்த 10 இன்ச் இருக்கு இல்லைங்களா, 10.5 இன்ச்சு இந்த தோசைக்கல் தாங்க வீட்டில் வச்சுருக்கேன் ரவா தோசைக்கு. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஏன்னா ஊற்றி எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ள ரொம்ப நேரம் ஆன மாதிரி ஆயிடுது. கொஞ்சம் பெரிய கல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்க வந்திருந்தேன். இந்த பேன் வந்து என்னோட அக்கா வச்சுருக்காங்க. ஃபிஷ்ஷெலாம் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு இதுதான் யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ இந்த டைம் அதுவும் வாங்கலாம், ஏன்னா $10 $12 போட்டிருந்தாங்க. சரின்ட்டு தான் அதையுமே எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. இது வந்து அந்த டச் அவன் சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி தான். பட் செராமிக் கோட்டிங் இல்லை, ஃபுல்லாகவே வந்து இரும்பு மட்டும்தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $20 போட்டிருந்தாங்க. வித் லிட்டோடையே வருதுங்க. லிட்டுமே பார்த்தீங்கன்னா இரும்புலேயே கொடுத்துருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு.
பட் இரும்பில் வந்து நான் இது வரைக்கும் இரும்பு பாத்திரத்தில் குழம்பு எதுவுமே வச்சது இல்லைங்க. நம்ம வந்து பலகாரம் பொரிப்போம், தாளித்து கொட்டுறதோட ஸ்டாப் பண்ணிக்கிறது. எனக்கு இதில் சமைச்சா எப்படி இருக்கும்னு தெரியல. பட் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இரும்பு பாத்திரத்தில் சமைச்சோம் அப்படின்னா நம்ம உடனே மாற்றி வச்சிடணும், இல்லைன்னா கலர் மாறிடும்னு சொல்லுவாங்க. இந்த தோசைக்கல் தாங்க மெயினாக வாங்க வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா 16 இன்ச் வருதுங்க. ஸோ நல்லாயிருக்கும் தோசை ஊற்றுறதுக்கு, ரவா தோசையெல்லாம் ஊற்றுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு தான் பார்த்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா டேமேஜ் வந்து சென்டர்லேயே நல்லா ஒரு பொத்து போட்ட மாதிரி ஒரு சின்ன இது இருந்ததுங்க. அது எப்படி செட் ஆகும்னு தெரியல. ஏன்னா $20 போட்டிருந்தாங்க இதோட ப்ரைஸு. ஒரிஜினல் ஃப்ரெஷ் பீஸுமே வச்சுருந்தாங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி. அது வந்து $40 போட்டிருந்தாங்க. $40 போட்டுலாம் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இதை மட்டும் பார்த்துட்டு இருந்தோம் ஃபுல்லாக, வேறு ஏதாவது செட் ஆகுமா அப்படின்ட்டு. லிட்டுமே வச்சுருந்தாங்க. லிட்டு வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்தது. ஏன்னா ஒரு லிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா $20 $30ன்னு சைஸுக்கு தகுந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ நான் இந்த கடையில் வந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செகண்ட் குவாலிட்டியில் போய் அதில் நல்ல ப்ராடக்டை எடுத்திங்கன்னா நாம் வந்து கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடிச்சுக்கலாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ப்ரைஸ் வந்து கண்டிப்பாக வெளில எந்த கடையிலையுமே இருக்காது செகண்ட் குவாலிட்டியோட ப்ரைஸு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இதே லார்ஜ் பிராண்ட் வந்து காஸ்ட் ப்ளஸ் வேர்ல்ட் மார்க்கெட்டு, வால்மார்ட்டுன்னு நிறைய கடையில் பார்த்துருக்கேங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட double the triple the price தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த $5க்குலாம் நம்ம எங்கேயுமே பேன் வாங்க முடியாதுங்க. இந்த பேன் மட்டும் வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா $12.50 என்னமோ வந்திருந்தது. இதில் வந்து டேமேஜே பாருங்களேன், சின்ன ஒரே ஒரு டாட் தான். இதுதான் டேமேஜ்னு சொல்லிட்டு செகண்ட் குவாலிட்டிக்கு மாற்றி வச்சுட்டாங்க. பட் அடியில் ஒரே ஒரு குட்டி டேமேஜ்க்கெலாம் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இந்த ஒரே ஒரு பேன் மட்டும் வாங்கிக்கிட்டேங்க. தோசைக்கல் தான் மெயினாக வாங்கலான்னு வந்தது. எப்பயுமே நம்ம வாங்கலான்னு ஒன்று வருவோம், அதை தவிர மற்றது எல்லாமே வாங்கிட்டு போவோம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதே மாதிரி தான் ஆச்சு. ஏன்னா தோசைக்கல் டேமேஜ் இல்லைன்னா வாங்கியிருப்பேன். பட் இது டேமேஜாக இருக்குன்னு தான் வந்தாச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா லார்ஜ் கேஸ்ட் அயனில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். இது எங்கள் கிச்சனில் வந்து கேஸ்ட் அயன் ப்ராடக்ட்ஸ்லாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன் பொரிக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருப்பேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பேன் தான். கேஸ்ட் அயன் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம சமைச்சு முடிச்சுட்டு கழுவிட்டுங்க அடுப்பில் சூடு பண்ணி வச்சா போதும். எண்ணெய்லாம் தடவி வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம எண்ணெய் தடவணும் அப்படின்னா அடுத்த டைம் வரதுக்குள்ள அந்த எண்ணெய் செக்கு ஸ்மெல் அடித்த மாதிரி அடிக்கும். ஸோ நீங்கள் சூடு மட்டும் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த ஸ்டாண்ட் வந்து அமேசானில் தாங்க வாங்கியிருந்தேன். நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இரும்பு பாத்திரம்லாம் நம்ம கீழே வச்சோம்னா ஒரு கீழே ஒரு மார்க் விழுகுங்க. அந்த மாதிரிலாம் மார்க் விழுகாமல் சூப்பராக அமைஞ்சிக்கிச்சு. நான் வேணால் இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வடை சட்டி தாங்க வச்சுருந்தேன். பலகாரம் பொரிக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. எண்ணெயும் கம்மியாக ஊற்றினா போதும், வடையும் சூப்பராக வெந்துடுது, அடியும் பிடிக்கிறது இல்லை, நல்லா யூஸ் ஆகுதுன்ட்டு இதுதான் யூஸ் பண்ணிக்கிறதுங்க. அப்புறம் குட்டியாக 2 தாளிக்கிற கரண்டி வச்சுருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த 2 கரண்டி தான் எடுத்திருக்கேங்க. ஆம்லேட்டுக்குன்னு தான் வாங்கினது ஒரு கரண்டி. பட் தாளிக்கிறதுக்கு நல்லா யூஸ் ஆகுதுன்னு மாற்றி மாற்றி ரெண்டையுமே யூஸ் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் தான் என்னோட இரும்பு பாத்திர கலெக்ஷன்ஸுங்க.
உங்களுக்கு இந்த பாத்திர செட்லாம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த ஸ்டாண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நமக்கு என்ன ஹைட்டுக்கு வேணுமோ அந்த ஹைட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கண்டிப்பாக லிங்க் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுதுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாங்க.